அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தி பார்த்தீங்கன்னா, நேற்று kalaingar குறித்து seeman அவர்கள் பேசிய பேச்சு வந்து மிகப்பெரிய விவாதமாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னாச்சுன்னா, saattai duraimurugan வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. நீதிமன்றம் வந்து விடுதலை பண்ணிடுச்சு. ஏன்னா இது வந்து இவர் எப்படி நீங்கள் கைது பண்ணுவீங்க, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா, உடன்பிறப்புக்கெல்லாம் தானே ஐயோ நம்ம நினைச்ச நிறம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி இப்போ அண்ணன் seeman அவருடைய உருவ பொம்மையில போட்டு எரிச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கிடக்குறாங்க. உண்மையிலே பயங்கர தைரியமான ஆளுங்க. அவங்களோட வீரம் பூரா நம்ம தமிழர் கட்சி, Naam tamilar katchi மேலே தான் காட்டுவாங்க. கல்லை விட்டு எறிகிறது, அருவா எடுத்து வெட்ட வாரது. இப்போ கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து இப்படி விக்ரமன்ல ஏதோ பிரச்சனை வச்சு அடி வாங்கி ஓடினாங்க 4-5 உடன்பிறப்புகள்லாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கே பாவமாக இருந்துச்சு. சரி ஏதோ பண்ணிட்டு போகிறோம். அதாவது காலங்களை பாருங்களேன், இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இன்னைக்கு அவரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணக்கூடிய சூழலுக்கு வந்துருச்சு. எப்படியோண்ணா வந்துக்கிட்டே போகிற. அதாவது பால் போட்டாங்க, அது நோபாலாக போயிடுச்சு. ஏன்னா ஏதோ பண்ணி பார்த்தாங்க, இதை வச்சு எப்படியாச்சும் லாக் பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்டா சரி, இப்போ சமீபத்தில் வந்து காவேரி கனடாக்காரன் வந்து நம்ம ஸ்டாலினுக்கு வந்து தலைவருக்கு பாடையெல்லாம் கட்டி மாலையெல்லாம் போட்டு தவசம்லாம் பண்ணாங்க. அப்போ யாரை பிடிச்சி என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அப்போ வச்சு இதே seeman தாண்டா வந்து உங்களுக்கு அந்த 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 செயலுக்கு எதிர்வினை ஆற்றினாரு. அப்பெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? கோமால இருந்தீங்களா? அதான் இவங்களுக்கு வந்து எப்படின்னா, இப்போ யாரு ஹெச் ராஜா எதுவும் பேசினாலும் கைது பண்ண மாட்டாங்க, இங்கே ஸ்டார்ட் திருமணம் பேசினா கைது பண்ணுவாங்க. இவங்க இப்படிதான் இவங்க பொழப்பு. அதே மாதிரி துக்ளக்கூட பத்திரிகை ஆசிரியர் வந்து ஒரு 22ஆம் 21ஆம் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டை பற்றியும் திமுக பற்றியும் போட்டு ஒரு போஸ்ட் போட்டாங்க. அவங்க எல்லாம் கைது பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து பாவம் அந்த ஏழை எளியவங்க, எவனாச்சும் நம்ம திரும்பி எதுவும் செய்ய முடியாதவங்க, அப்பாவிகளை பார்த்து மிரட்டி பார்க்கறது, உருட்டி பார்க்கறது. அவன் அந்த சொல்லுவான் இல்லை, வடிவேல் சொன்னாட்டே அவன் இனிமே அங்கே இருந்தானா அவனுக்கு நம்ம அடிமை, அவன் போயிட்டான்னா அவன் நம்மளுக்கு அடிமை அப்படின்ன மாதிரி ஏதாச்சும் முதல்ல என்ன சொல்லுவாங்க, திமுக பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து ஒரு இது பண்ணுவாங்க, மக்கள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க அப்படின்னு நடைமுறைப்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, திராவிட களஞ்சியம் அப்படின்னு ஒன்று கொண்டாந்தாங்க, மக்களை எதிர்க்கவும் அதை தடை பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கிற என்ன அந்த ஹவர்ஸை வந்து 12 ஹவர்ஸாக கொண்டு வந்தாங்க, மக்கள்லாம் எதிர்க்கவும் அப்படியே திருப்பினாங்க. இவங்க வந்து எப்படின்னா முதல்ல இப்படி தான் ஒரு சட்டங்கள் கொண்டாடுற மாதிரி கொண்டாடுவாங்க. கொஞ்சம் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு இருந்துச்சு, ஆகா உஷாரா இருக்காங்க அப்படின்னா மாறிடுவாங்க. இவங்களோட அஜெண்டா இதுதான். இப்போ பாருங்களேன், நீட்டு தேர்வை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீட்டு தேர்வுக்கு ஒரு பக்கெட்டு எதிர்ப்பு, இங்கிட்டு என்னதுன்னா ஆசிரியர்களுக்கான அந்த மருத்துவர்களுக்கான இடஒதுக்கீடு ரத்து அரசாங்கம் தமிழக அரசு பிறப்பிச்சிருக்கு. எப்படிப்பட்ட நாடகமும் பார்த்துக்கிறோங்க, நம்ம எப்படிப்பட்ட ஆட்சிட்ட இருக்கோம் அப்படின்றத பார்த்துக்கிறோங்க. நம்ம தான் இதெல்லாம் முக்கிய காரணம், மக்களாகிய நாம் தான் திருந்த வேண்டும். நமக்கு அடிப்படை அறிவோ அடிப்படை புரிதலோ இல்லை. பணம் கொடுத்தா, கோட்டு கொடுத்தா, பிரியாணி தோடு கொடுத்தா, தொங்கல் கொடுத்தான்னு சொல்லி அவன்கிட்ட போய் ஓட்டு போட்டு விட்டு இப்போ அழுதுகிட்டு இருக்கான். நாட்டில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளுக்கு அனைத்துக்கும் நாம் தான் காரணம். அதனால் திருந்துவோம், நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்போம், வருங்கால தலைமுறையை வாழ வைப்போம். நன்றி.